வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள்ளே நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம 13வது வாரத்துக்குள்ளே நுழையிறோம். அதாவது மத்தேயு 13வது அதிகாரம். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு என்ன டவுட்டுனா, இப்போதும் கையில் எழுதி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னால், நான் எப்படி எழுதி படிக்கிறேனோ அதே தான் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட் டைம்லேருந்து, அதாவது இந்த Muthedukkava 2026லேருந்து நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஏன்னா எனக்கும் வந்து கை குழந்தைகள் இருக்கிறதுனால அந்தளவுக்கு எனக்கு டைம் கிடைக்கிறதுல ஒர்க்குக்கும் போக வேண்டியதாக இருக்குது. சரியா? ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி மத்தேயு 13வது அதிகாரத்துக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, இயேசு வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் டேஸ் உட்கார்ந்தார். கடலோரத்திலே உட்கார்ந்தார். அப்போ இயேசு வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் எங்கே உட்கார்ந்தாங்க? கடலோரத்திலே உட்கார்ந்தாங்க. இரண்டாவது கேள்வி, டேஸ் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் இயேசு படவில் ஏறி உட்கார்ந்தார். திரளான ஜனங்கள். அப்போ திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் இயேசு எங்கே ஏறி உட்கார்ந்தாங்க? படவில் ஏறி உட்கார்ந்தாங்க. மூன்றாவது கேள்வி, இயேசு படவில் ஏறி உட்கார்ந்த போது கரையிலே நின்றவர்கள் யார்? யாருன்னா ஜனங்கள். அப்போ இயேசு படவில் ஏறி உட்கார்ந்த போது ஜனங்கள் எங்கு நின்றார்கள்? கரையிலே நின்றார்கள். இப்படியும் கேட்கலாம். நான்காவது கேள்வி, இயேசு அநேக விசேஷங்களை உவமைகளாக யாருக்கு சொன்னார்? ஜனங்களுக்கு. அப்போ இயேசு ஜனங்களுக்கு உவமை, அதாவது அநேக விசேஷங்களை எப்படி சொன்னாங்க? உவமைகளாக சொன்னாங்க. உவமைகளாக எதை சொன்னாங்க? அநேக விசேஷங்களை. ஐந்தாவது கேள்வி, டேஸ் டேஸ் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். ஆறாவது கேள்வி, விதைக்கிறவன் விதைக்கையில் சில விதை டேஸ் விழுந்தது, டேஸ் அதை பட்சித்து போட்டது. சில விதை வழியருகே விழுந்தது, பறவைகள் அதை பட்சித்து போட்டது. பொறுத்துக மாதிரி கேட்கலாம். அப்போ வழியருகே வந்துச்சு அப்படின்னா அதை எதுதான் பட்சித்து போடும்? பறவைகள். ஏழாவது கேள்வி, சில விதை அதிக டேஸ் இடங்களில் விழுந்தது, மண் ஆழமாய் இராததினாலே அது டேஸ் முளைத்தது. சில விதை மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் வழி அருகே. இரண்டாவது என்னது? மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்துச்சு. மண் ஆழமாய் இராததினாலே அது டேஸ் முளைத்தது, சீக்கிரமாய் முளைத்தது. எது ஆழமாய் இல்லாமல் இருந்துச்சு? மண் ஆழமாய் இராததினாலே. எட்டாவது கேள்வி, அதிக மண்ணில்லாத கற்பாறை இடத்தில் விழுந்த அந்த விதை டேஸ் ஏறின போதோ டேஸ் போய் வேரில்லாமையால் டேஸ் போயிற்று. அப்போ அந்த மண்ணில்லாத அந்த கற்பாறை இடத்தில் விழுந்த அந்த விதை வெயில் ஏறின போதோ என்னாச்சு? தீய்ந்து போய். எது இல்லாமைனால்? வேர் இல்லாமைனால் எப்படி மாறிற்று? உலர்ந்து போயிற்று. ஓகேவா? வழியருகே விழுந்தது, பறவைகள் பட்சித்து போட்டது. அந்த கற்பாறை இடத்தில் விழுந்தது என்னது? வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. ஒன்பதாவது கேள்வி, முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை முள் டேஸ் அதை டேஸ் போட்டது. அந்த முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை முள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. ஓகேவா? உலர்ந்து போயிற்று, பட்சித்து போட்டது, நெருக்கி போட்டது. பார்த்துக்கோங்க அந்த வேர்டிங்ஸை. 10வது கேள்வி, நல்ல நிலத்தில் விழுந்த விதை சிலது டேஸ் சிலது டேஸ் சிலது டேஸ் பலன் தந்தது. ஃபர்ஸ்ட் என்னது? 100, அப்புறம் 60, அப்புறம் என்ன? 30. அப்போ சிலது 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் டேஸ் தந்தது, பலன் தந்தது. 11, கேட்கிறதற்கு டேஸ் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன். 12வது கேள்வி, ஏன் அவர்களோட உவமைகளாக பேசுகிறீர் என யார் யாரிடம் கூறியதுனா சீஷர்கள் இயேசுவிடத்தில் கேட்டது. சரியா? ஏன் அவர்களோட உவமைகளாக பேசுகிறீர்னு சீஷர்கள் இயேசுவிடத்தில் கேட்டாங்க. 13வது கேள்வி, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி யாருக்கு அருளப்பட்டது, யாருக்கு அருளப்படவில்லை? அப்போ பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி சீஷர்களுக்கு அருளப்பட்டது, அந்த திரளான ஜனங்களுக்கு அருளப்படவில்லை. அப்போ சீஷர்களுக்கு எது அருளப்பட்டது? பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி. யாருக்கு? சீஷர்களுக்கு. சரியா? 14வது கேள்வி, டேஸ் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் டேஸ் அடைவான். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், எது அடைவான்? பரிபூரணமும் அடைவான். 15வது கேள்வி, இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் டேஸ் எடுத்து கொள்ளப்படும். யார்கிட்ட இருந்து? இல்லாதவன் எவனோ அவனிடத்திலிருந்து எது எடுத்துக்கொள்ளப்படும்? உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். 16வது கேள்வி, கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் உவமைகளாக ஜனங்களோடு பேசுவது யார்? யாருன்னா இயேசு. சரியா? இயேசு கண்டும் காணாதவர்களாய் இருந்தபடினால எதோடி பேசினாங்க? உவமைகளாக பேசினாங்க. இல்லைன்னா கேட்டும் கேளாதவர்களாய் இருந்தபடினால் இயேசு ஜனங்களோடு எப்படி பேசினாங்க? உவமைகளாக பேசினாங்க. அந்த ஜனங்கள் உணர்ந்து கொள்ளாதவர்களாய் இருந்தபடினால் இயேசு எப்படி பேசினாங்க? உவமைகளாக பேசினாங்க.
17வது கேள்வி, காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள் என சொன்ன தீர்க்கதரிசி யார் அப்படின்னா ஏசாயா. சரியா? காதார கேட்டும் டேஸ் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் டேஸ் அறியாதிருப்பீர்கள். ஓகேவா? 18வது கேள்வி, ஜனங்கள் டேஸ் உணர்ந்து மனம் திரும்பாமலும் அவர்களை டேஸ் இருக்கும்படியாக டேஸ் கொளுத்திருக்கிறது. அந்த ஜனங்கள் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் அவர்களை, அப்படி மனம் திரும்பலன்னு என்னது? அவங்கள குணமாக்க முடியாது. அதான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்களுடைய எது கொளுத்திருக்கிறது? இருதயம் கொளுத்திருக்கிறது. நெக்ஸ்ட் 19வது கேள்வி, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டவர்கள் யார்? யாருன்னா அந்த ஜனங்கள். அப்போ ஜனங்கள் காதால் எப்படி கேட்டாங்க? மந்தமாய் கேட்டாங்க. எதை மூடிக்கொண்டாங்க? கண்களை மூடிக்கொண்டாங்க. 20வது கேள்வி, யாருடைய கண்கள் காண்கிறதினாலும் காதுகள் கேட்கிறதினாலும் பாக்கியம் உள்ளவைகள் என இயேசு கூறினார்? சீஷர்கள். நிறைய பேர் இதை காணணும்னு நினைச்சாங்க, ஆனால் சீஷர்கள் மட்டும்தான் இதை பார்க்குறாங்க இல்லையா? அப்போ சீஷர்களுடைய கண்கள் காண்கிறதினாலும் எது கேட்கிறது? காதுகள் கேட்கிறதுனாலும் அது எப்படிப்பட்டவைகள்? பாக்கியம் உள்ளவைகள். யாருடையது? சீஷர்களுடையது. 21வது கேள்வி, யார் சீஷர்கள் காண்கிறவைகளை காணவும் கேட்கிறவைகளை கேட்கவும் விரும்பியும் எனது காணாமலும் கேளாமலும் போனார்கள்னா அநேக தீர்க்கதரிசிகளும் நீதிமான்களும். சரியா? அநேக தீர்க்கதரிசிகளும் நீதிமான்களும் இயேசுடைய வருகை, அவர் பேசுறதெல்லாம் கேட்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்க என்னது விரும்பியும் என்னது அவங்களால காணவும் முடியலை, கேட்கவும் முடியலை. யாரால? அநேக தீர்க்கதரிசிகளும் மற்றும் நீதிமான்களும். 22வது கேள்வி, யாரை பற்றிய உவமையை கேளுங்கள் என இயேசு கூறினார்? விதைக்கிறவனை பற்றிய உவமையை. யாரை பற்றிய? விதைக்கிறவனை பற்றிய உவமையை கேளுங்கள் அப்படின்னு சொன்னது யாரு? இயேசு. 23, ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது யார் அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்கிறான்? பொல்லாங்கன். சரியா? அப்போ பொல்லாங்கன் அந்த எதனுடைய வசனத்தை கேட்டும்? ராஜ்யத்தின் வசனத்தை, பரலோக ராஜ்யம் இல்லை, வெறும் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது எங்க விதைக்கப்பட்டதையா? இருதயத்தில் விதைக்கப்பட்டதை யார் பறித்துக் கொள்கிறா? பொல்லாங்கன் பறித்துக் கொள்கிறான். 24வது கேள்வி, ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கிறவன் யாருன்னா வழியருகே விதிக்கப்பட்டவன். வழியருகே விதைக்கப்பட்டதை எது பட்சித்து போட்டது? பறவைகள். சரியா? அப்போ ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கிறவன் எதற்கு ஒப்பவன்னா வழியருகே விதைக்கப்பட்டவனுக்கு. 25வது கேள்வி, வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறவன் யாருன்னா கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். அப்ப வசனத்தை கேட்டு எப்படி ஏற்றுக்கொள்கிறானா? உடனே சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறான். யாரு? கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். தனக்குள்ளே வேரில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பவன் யாருன்னா கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். அப்போ கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவனுக்கு எது இல்லாம இருக்கு? வேர் இல்லாதவனாய் இருக்கிறபடினால் எத்தனை காலம் மாத்திரம்தான் நிலைத்திருப்பானா? கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். 27. வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைபவன் யார்? யாருன்னா கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். அப்ப வசனத்தின் நிமித்தம் எது உண்டாகுமா? உபத்திரவமும் உண்டாகும், துன்பமும் உண்டாகும். அதற்கு இறுதியில தான் நமக்கு என்னது? முடிவில்லாத மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். சரியா? அப்படி உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைபவன் யாரு? கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். 28வது கேள்வி. வசனத்தை கேட்கிறவனாயும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் பெலனற்று போவான். அவன் யார்? அந்த முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன். சரியா? அவன் வசனத்தை கேட்பான், ஆனா எது அவனை வந்து நெருக்கி போடுமா? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும். எதை நெருக்கி போடும்? வசனத்தை நெருக்கி போடும். எதெல்லாம்? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால யார் பலனற்று போவான்? அந்த முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன். 29வது கேள்வி. வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருபவன் யாருன்னா நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன். சரியா? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் எப்படிப்பட்டவன் கேட்கலாம். எப்படிப்பட்டவன்? வசனத்தை கேட்கிறான், உணர்கிறான், பலன் தருகிறான். ஓகேவா? வசனத்தை கேட்குறாங்க, உணர்கிறாங்க, பலன் தரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. 30வது கேள்வி. பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் டேஸ் விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. நல்ல விதையை. சரியா? பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் எதை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது? நல்ல விதையை. 31வது கேள்வி. டேஸ் நித்திரை பண்ணுகையில் சத்துரு வந்து டேஸ் விதைத்து விட்டு போனான். மனுஷர் நித்திரை பண்ணுகையில். யார் நித்திரை பண்ணாங்க? மனுஷர் நித்திரை பண்ணும்போது யார் வந்து? சத்துரு வந்து எதுக்குள்ள? கோதுமைக்குள்ள எதை விதைத்து விட்டு போனான்? களைகளை விதைத்து விட்டு போனான். 4 பாயிண்ட். மனுஷர், சாரி, 5 பாயிண்ட். மனுஷர் நித்திரை பண்றாங்க, சத்துரு வரான், கோதுமைக்குள்ள களைகளை விதைச்சிட்டு போறான். 32வது கேள்வி. பயிரானது வளர்ந்து டேஸ் விட்ட போது டேஸ் காணப்பட்டது. பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது என்னது இருந்துச்சு? களைகள். யார் விதைச்சா? சத்துரு. எதுக்குள்ள? கோதுமைக்குள்ள. ஓகேவா? 33வது கேள்வி. ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீரல்லவா?
அப்படி கேட்டால் யார் யாரிடம் கூறியதுன்னா, வீட்டெஜமானுடைய அந்த வேலைக்காரர் வீட்டெஜமானிடம். சரியா? அப்போ வேலைக்காரர் வீட்டெஜமானிடம் கேட்குறாங்க. அடுத்தது, பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது? இதுவும் யார் யார்கிட்டனா, அந்த வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் வீட்டெஜமான்கிட்ட கேட்குறாங்க. ஓகேவா? 34வது கேள்வி, நல்ல விதையை விதைத்ததில் களைகளை உண்டு பண்ணியவன் யார்? யாரு? சத்துரு. அப்ப சத்துரு டேஸ் விதைத்ததில் களைகளை உண்டு பண்ணினான்? நல்ல விதையே. அப்ப நல்ல விதையை விதைத்ததில் சத்துரு எதை உண்டு பண்ணினான்? களைகளை உண்டு பண்ணினான். 35வது கேள்வி, நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா? யார் யார்கிட்ட? வேலைக்காரர் வீட்டெஜமான்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் அந்த களைகளை போய் பிடுங்கட்டுமான்னு. 36வது கேள்வி, வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது டேஸ் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் டேஸ் மட்டும் வளர விடுங்கள். அது என்ன சொல்றாங்க? களைகளை பிடுங்கும் போது எதையும் நீங்க பிடுங்கிருவீங்களா? கோதுமையையும் கூட நீங்க வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் எது வரை வளர விட சொல்றாங்க? அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். இப்படி சொன்னது யாரு? அந்த வீட்டெஜமான் வேலைக்காரரிடம். 37வது கேள்வி, முதலாவது டேஸ் பிடுங்கி சுட்டெரிக்கிறதற்கு டேஸ் கட்டுங்கள். முதலாவது எதை பிடுங்கணுமா? களைகளை பிடுங்கி எதை சுட்டெரிக்கணுமா? அந்த களைகளை எப்படி கெட்டணுமா? கட்டு கட்டு ஆட்டு கெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யாற்று சொல்ல போவதாக அந்த வீட்டெஜமான் கூறினாங்கன்னா, அறுப்பு காலத்தில் அறுக்கிறவர்களிடம். சரியா? அவர் அப்போ அறுப்பு காலம் வரது வரை வெயிட் பண்ணுங்கன்னு அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவுமே அந்த வேலைக்காரர்கிட்ட தான் சொல்றாங்க. எப்படி? நான் அறுப்பு காலம் வரும்போது அறுக்கிறவர்களிடம் நான் என்ன சொல்லுவேன்? ஃபர்ஸ்ட் களைகளை பிடுங்கிட்டு சுட்டெரிக்கிறதற்கு அவங்களை கட்டுகளாக கட்டுங்கள் அப்படின்னு சொல்லுவேன்னு யார்கிட்ட சொன்னாங்க? வேலைக்காரர்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ யார் யாரிடம் கூறியதுன்னு கேட்டால் சரியான பதிலை எழுத தெரிஞ்சிருக்கணும். எப்படி கொஸ்டின் கேட்டாலும் எழுத தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? 38வது கேள்வி, கோதுமையையோ டேஸ் சேர்த்து வையுங்கள், களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள். அப்போ டேஸ் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் கோதுமையை. 39வது கேள்வி, பரலோக ராஜ்யம் டேஸ் விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் எந்த விதைக்கு? கடுகு விதைக்கு. 40வது கேள்வி, சகல டேஸ் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல டேஸ் பெரிதாவது. சகல விதைகளில் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாவது எது? கடுகு விதை. ஓகேவா? கடுகு விதை எல்லா விதைகளை பார்க்கலும் சின்னதாக இருந்தாலும் வளரும் போது அது எப்படி இருக்குமா? சகல பூண்டுகளிலும் பெரிதாக இருக்கிறது. 41வது கேள்வி, ஆகாயத்து பறவைகள் எதின் கிளைகளில் வந்து அடையத்தக்கதாக அது மரமாகும்?
கடுகு விதை. ஆகாயத்து பறவைகள் அந்த கடுகு விதையின் கிளைகளில் வந்து அடையத்தக்கதாக அது எப்படி ஆகுமா? பெரிய மரமாகுமாம். 42வது கேள்வி, பரலோக ராஜ்யம் டேஸ் மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது? புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. 43, டேஸ் ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் டேஸ் மாவிலே அடக்கி வைத்தாள். புளித்த மாவை ஒரு ஸ்திரீ எடுத்து அது முழுவதும் புளிக்கும் வரைக்கும் எதில் வச்சாங்களா? 3 படி மாவிலே. சரியா? புளித்த மாவை ஸ்திரீ எடுக்கிறாங்க, எதில் அடக்கி வைக்கிறாங்க? 3 படி மாவிலே. 44வது கேள்வி, இயேசு டேஸ் உவமைகளினாலே அன்றி அவர்களோட பேசவில்லை. ஜனங்களோடே. அப்ப இயேசு ஜனங்களோடே எதினால் அன்றி வேற எதுலையும் பேசல, உவமைகளினாலே அன்றி. 45வது கேள்வி, என் வாயை உவமைகளினால் திறப்பேன். அப்போ என் வாயை எதனால் திறப்பேன்? உவமைகளினால் திறப்பேன். இதுல என் என்பது யாரை குறிக்கும்? இயேசுவை குறிக்கும். 46வது கேள்வி, உலக தோற்றம் முதல் டேஸ் வெளிப்படுத்துவேன் என உரைத்தது யார்? உலக தோற்றம் முதல் எதை வெளிப்படுத்துவாங்க? மறைப்பொருளானவைகளை. அப்படி சொன்னது யாரு? தீர்க்கதரிசி. உலக தோற்றம் முதல் எதை வெளிப்படுத்துவாங்களா? மறைப்பொருளானவைகளை. அப்படி சொன்னது யாரு? தீர்க்கதரிசி. 47வது, சாரி, அந்த தீர்க்கதரிசி யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து செக் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? 47வது கேள்வி, இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு எங்கு போனார்? வீட்டுக்கு போனார். இயேசு யாரை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனாங்க? ஜனங்களை அனுப்பிவிட்டு. 48வது கேள்வி, நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை வெளிப்படுத்த வேண்டும் என இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? சீஷர்கள். அந்த நிலத்தின் எதை பற்றிய உவமையை தங்களிடத்தில் வெளிப்படுத்தணும்னு ஏசப்பா கிட்ட சீஷர்கள் கேட்டாங்க? நிலத்தினுடைய களைகளை பற்றிய உவமையை. 49வது கேள்வி, நல்ல விதையை விதைக்கிறவன் யார்? மனுஷகுமாரன். நல்ல விதையை விதைக்கிறவன் யாரு? மனுஷகுமாரன். 50வது கேள்வி, இதுல அந்த நிலம் என்பது எதை குறிக்கும்னா இந்த உலகத்தை குறிக்கும். அதில் உள்ள நல்ல விதை எதை குறிக்கும்னா ராஜ்யத்தின் புத்திரரை குறிக்கும். அதில் இருக்கக்கூடிய களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரரை குறிக்கும். அந்த விதைக்கிற சத்துரு யாருன்னா பிசாசு. அறுப்பு எது அப்படின்னா உலகத்தின் முடிவு. அறுக்கிறவர்கள் யாரு? தேவதூதர்கள். ஸோ அப்போ அந்த உலகத்துல யாரெல்லாம் இருக்காங்க? நல்ல விதையும் இருக்கு, களைகளும் இருக்கு. நல்ல விதையாகிய ராஜ்யத்தின் புத்திரரும் களைகளாகிய பொல்லாங்கனுடைய புத்திரரும் இருக்கிறாங்க. அப்ப இந்த களைகளாகிய இந்த பொல்லாங்கனுடைய புத்திரர்களை வந்து உற்பத்தி பண்றது, அவங்களுடைய மனசுல கெட்டதை விதைக்கிறது யாருன்னா இந்த பிசாசு. அப்ப உலகத்துக்குன்னு ஒரு முடிவு வரும். எப்படி அந்த நிலத்தை நம்ம அறுவடை பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு முடிவு வருது. அந்த அறுப்பு தான் எனது உலகத்தினுடைய முடிவு. அதை அறுக்கிறவர்கள், அறுவடை செய்கிறவர்கள் யார் அப்படின்னா தேவதூதர்கள். இவங்க தான் நம்ம டிசைட் பண்ணி நல்லவங்களா கெட்டவங்களான்னு இது பண்ணி நம்மளை பொல்லாங்கன்கிட்டயோ இல்லது நம்மளுடைய ஏசப்பாக்கிட்டேயோ அதை வந்து நம்மளை ஒப்படைப்பாங்க. 51வது கேள்வி, களைகளை சேர்த்து டேஸ் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் டேஸ் நடக்கும். களைகளை சேர்த்து எதில் சுட்டெரிப்பாங்க? அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் எப்போது நடக்கும்? முடிவிலே நடக்கும். 52வது கேள்வி, மனுஷகுமாரன் யாரை அனுப்புவார்? தம்முடைய தூதர்களை அனுப்புவார். மனுஷகுமாரன் யாரை அனுப்புவார்? தம்முடைய தூதர்களை அனுப்புவார். 53, மனுஷகுமாரனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அக்கினி சூளையிலே போடுபவர்கள் யார் அப்படின்னா தூதர்கள். சரியா? மனுஷகுமாரனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற எதெல்லாம்? சகல இடறல்கள் மற்றும் அக்கிரமம் செய்கிறவர்களையும். சரியா? அப்போ மனுஷகுமாரனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற டேஸ் டேஸ் தூதர்கள் அக்கினி சூளையில் போடுவார்கள். அக்கினி சூளையில் போடுவார்கள் வந்தாலே சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் எதுல போடுவாங்க? அக்கினி சூளையிலே போடுவாங்க. சரியா? யாரு போடுவாங்க? தூதர்கள் போடுவாங்க. 54, எங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்? அக்கினி சூளையில். எங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்? அக்கினி சூளையில். 55, யார் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்? நீதிமான்கள். அப்போ நீதிமான்கள் எங்க? பிதாவின் ராஜ்யத்துல எப்படி பிரகாசிப்பாங்களாம்? சூரியனை போல பிரகாசிப்பாங்க. யாரு? நீதிமான்கள். 56வது கேள்வி, பரலோக ராஜ்யம் டேஸ் புதைத்திருக்கிற டேஸ் ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற எதற்கு? பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. 57, பரலோக ராஜ்யம் டேஸ் தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. சரியா? அப்போ எதில் புதைத்திருக்கிறன்னா நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. எதை தேடுகிற வியாபாரிக்கு? நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு. இதெல்லாம் பொறுத்துகளையும் கேட்கலாம். சரியா? 58வது கேள்வி, எதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று நிலத்தை கொள்ளுகிறான்? பொக்கிஷம். சரியா? எதை கண்டு? ஒரு பொக்கிஷத்தை அந்த மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றி எதனால? சந்தோஷத்தினாலே போய் எல்லாவற்றையும் விற்று எதை கொள்ளுகிறான்? நிலத்தை கொள்ளுகிறான். 59வது கேள்வி, விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தமக்குண்ட எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறவன் யாரு? அந்த நல்ல முத்தை தேடுகிற வியாபாரி. 60வது கேள்வி, பரலோக ராஜ்யம் டேஸ் போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் டேஸ் ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் எதிலே போடப்பட்டு? கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளக்கூடிய வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. 61வது கேள்வி, எது நிறைந்த பொழுது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து டேஸ் கூடைகளில் சேர்த்து டேஸ் எறிந்து போடுவார்கள்?
வலை நிறைந்த பொழுது, எது நிறைந்த பொழுது? வலை நிறைந்த பொழுது கரையில் ஃபஸ்ட்டு இழுத்து அதில் உட்கார்ந்து நல்லவைகளை எதை கூடைகளை சேர்ப்பாங்க? நல்லவைகளை எதில் சேர்ப்பாங்க? கூடைகளில் சேர்ப்பாங்க. எதை எறிந்து போடுவாங்க? ஆகாதவைகளை எறிந்து போடுவாங்க. 62. நல்லவைகளை சேர்த்து அந்த ஆகாதவைகளை எறிந்து போடுவது போல எப்போது நடக்கும் அப்படின்னா உலகத்தின் முடிவில் நடக்கும். அப்போ உலகத்தின் முடிவில் எதை சேர்ப்பாங்க? நல்லவைகளை சேர்ப்பாங்க. எதை எறிந்து போடுவாங்க? ஆகாதவைகளை எறிந்து போடுவாங்க. 63. தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து எங்கு போடுவார்கள்? அக்கினி சூளையில் போடுவார்கள். யார் போடுவாங்க? தேவ தூதர்கள். யார் நடுவிலிருந்து யாரை பிரிப்பாங்க? நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரிப்பாங்க. 64வது கேள்வி, இவைகளையெல்லாம் அறிந்து கொண்டீர்களா? யார் யாரிடம் கூறியதுன்னா இயேசு சீஷர்களிடம் கூறியது. 65. ஆம், அறிந்து கொண்டோம் ஆண்டவரே, சீஷர்கள் இயேசுவிடம் கூறியது. 66. பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறினவன் யாருன்னா வேதபாரகன். பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறினவன் யாரு? வேதபாரகன். 67. தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறவன் யார் அப்படின்னா அந்த வேதபாரகன். தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற யாருக்கு? வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறவன் யாரு? அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன். நல்ல வார்த்தைகள் கவனிச்சுக்கோங்க. வெறும் வேதபாரகர் இல்லை, வேதபாரகர் பரிசேயர்லாம் இல்லை, தேறின வேதபாரகன். 68. இயேசு உவமைகளை சொல்லி முடித்த பின்பு தாம் வளர்ந்த ஊரிலே வந்து எங்கு உபதேசம் பண்ணினார் அப்படின்னா ஜெப ஆலயத்தில். உவமைகளை சொல்லி முடித்த பின்பு எங்கு உபதேசம் பண்ணார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வளர்ந்த ஊரில் உள்ள ஜெப ஆலயத்தில். ஓகேவா? 69. இவனுக்கு இந்த டேஸ் டேஸ் எப்படி வந்தது? இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் யாரு? ஏசப்பாவை குறிக்கும். இவனுக்கு இது யார் சொல்லியிருப்பாங்க? அந்த வளர்ந்த அவ ஏசப்பா வளர்ந்த ஊரில் உள்ள இந்த ஜெபாலயத்தில் உள்ளவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரியா? ஏதோ ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? 70. இயேசு டேஸ் குமாரன் அல்லவா என அவங்க கூறினாங்க? தச்சனுடைய குமாரன் அல்லவா? இயேசுடைய தாய் மரியாள் அல்லவா? அப்ப இயேசுடைய தாய் யாரு? மரியாள். 72. இயேசுவுக்கு சகோதரராக அந்த வளர்ந்த ஊரில் உள்ள ஜெபாலயத்தில் உள்ள ஜனங்கள் என்ன கூறினாங்கன்னா யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா. அப்ப இயேசுவுக்கு சகோதரராக ஜனங்கள் கூறியது எது? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா. 73வது கேள்வி, இவன் டேஸ் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என அவர் வளர்ந்த ஊரில் கூறினாங்க. சகோதரிகள் எல்லாரும். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இயேசுடைய அவருடைய தாய் மரியாள் அல்லவா, இவருடைய சகோதரர்கள் யாக்கோபு, யோசே, சீமான், யூதாங்க தானே, இவங்களுடைய சகோதரிகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? யாரெல்லாரும்? சகோதரிகள்.
மறந்துடக்கூடாது. சகோதரரா சகோதரிகளான்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேவா? 74, இயேசுவை குறித்து இடறல் அடைந்தவர்கள் யார்? இயேசு வளர்ந்த ஊரில் உள்ள ஜெப ஆலயத்தில் உள்ளவர்கள் தான் என்ன பண்ணாங்க? இடறல் அடைந்தாங்க. இயேசுவை குறித்து இடறல் அடைந்தவர்கள் யாரு? இயேசு வளர்ந்த ஊரில் உள்ள ஜெப ஆலயத்தில் உள்ளவர்கள். 75, தீர்க்கதரிசி ஒருவன் தன் டேஸ் தன் டேஸ் வேறெங்கும் கனவீனமடையான். தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான். அப்படி சொன்னது யாரு? இயேசு. சரியா? அப்ப யார் தன்னுடைய ஊரிலும் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான்? தீர்க்கதரிசி. 76, இயேசு வளர்ந்த ஊரில் உள்ள ஜெப ஆலயத்தில் உள்ளவர்களின் டேஸ் அங்கே அநேக டேஸ் செய்யவில்லை. அந்த ஜெப ஆலயத்தில் உள்ளவர்களினுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அங்கே என்ன செய்ய முடியலையாம்? அநேக அற்புதங்கள் செய்ய முடியல. ஸோ அப்போ நம்மளும் ஒரு வேலைக்காகவோ குழந்தை பாக்கியத்துக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து ஏசப்பாட்ட கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அவிசுவாசம் மேலோங்க கூடாது. நம்ம விசுவாசமாக இருந்தால் மட்டும்தான் அற்புதங்களை காண முடியும். இதே மாதிரி இந்த அவிசுவாசத்தின் நிமித்தம் அந்த அநேக அற்புதங்களை அவங்க வந்து ஏசப்பாவால் செய்ய முடியலை. அந்த நிலைமைக்கு நம்ம ஏசப்பாவை தள்ளாமல் நம்ம அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வாஞ்சைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் நம்ம ஏசப்பா நிறைவேற்றுவாங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் 76 கேள்விகள் இருக்குது. 6 நாட்கள், ஒரு நாளைக்கு 12 கேள்விகள் வீதம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4 கொஸ்டின் வரும். அதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 76 கொஸ்டின் இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் படித்து முடிக்கலாம். சரியா? ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.